தமிழ்ச்சங்கம் வளர்த்த மதுரையிலே நமது குலதெய்வம் தேவகோமான் பிரம்மோதய மெய்வழிச் சாலை ஆண்டவர்களின் தயவினாலும் அருளினாலும் ஆசையினாலும் இந்த மதுரையம்பதியிலே மெய்மத வேதம் ஓதும் பாடசாலைக்கு வந்திருக்கும் மெய்வழிக்குல மக்கள் மெய்வழி தெய்வத்தின் அருளமுதினை செவியிற்கொண்டு தன் ஜீவனை ரட்சிக்கும்படி வேண்டி வந்திருக்கும் நன்மன மக்கள் எல்லோருக்கும் என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்தமே சிந்தை பதிந்து, அந்தமே சிந்தை பதிந்து சந்தன கந்தங்கமழும் எந்தை முனி தந்தை தந்தையே. வந்தோரு தந்தே சீகேந்திர விந்திர மந்திரம் மீந்தே செந்தூரும் சிந்தாமணி தந்தி. பந்தமதறிந்தெறிந்து சந்தத முறிந்தழவும் சிந்தை சிந்தும் காணேறி ஏழும். வந்தது போதிந்து சிவ, வந்தது போதிந்து சிவ சந்திர வசந்த நிலை அந்தர் மாமுகந்தாதிராந்தம். இந்த பாடல் உருவானதை வந்து அண்ணா நினைவூட்டினார். இது அவர் நேரமும் 10 நிமிஷம் தான் கொடுத்துருக்கிறார். அதனால் ஒரே ஒரு விஷயம், தெய்வம் யார், நாம யார், அதுக்கப்புறம் நாம் எதுக்காக இங்கே இருக்கிறோம். இந்த ஒரு விஷயத்தை இந்த 10 நிமிஷத்துக்குள்ளே என்னால் நான் புரிஞ்சுக்கிட்டதை உங்களோட நான் வந்து பங்கிட்டுக்கிறேன். முதல்ல தெய்வம் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆதிமான்மயத்தில் கொடுக்குறாங்க அவங்க யார் அப்படிங்கிறது. அது எந்த பருவம் என்னன்றது வந்து நான் அப்புறம் சொல்கிறேன், இல்லாட்டி தேடி பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டு சொல்லுங்கள். போன மாதம் என்ன பேசுனேன்? இருங்கண்ணே, அதிசய மனிதன் நீ, ஞாபகம் வச்சிருங்க. ஒரு மாதம் வரலனாலும் அதை ஞாபகம் வச்சுன்னு சொல்கிறாங்க பாரு, அதான் மதுரை. அப்போ தெய்வம் வந்து அவங்க யாரு அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்டு பேசும்பொழுது ஆதிமான்மியத்தில் அவங்க இந்த மாதிரி குறிப்பிடுறாங்க. கௌமுகலின் கல்பகத்தே அலிபுலாமீமாகிய அந்த இஸ்முல் அலமென்னும் பகராக விளங்கும் இல்காமை நிரம்ப வெளியாக்கிய அதன்படியே.
இனி அந்த கித்தாபாகிறதென்று போதுங்கள் என போதி பதிப்பிப்பதற்காக என்னுடைய குலத்திலேயேதான் தோன்றி வருகின்றவர்களாகிய மகதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களிடத்தே, அவங்க என்ன செய்ய போறாங்க? மகதி அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. அவங்க வந்து என்ன செய்ய போறாங்க? மக்களிடத்தே அதிசயமான அதிசயமான அதன ஜெயத்தினை தரும் மகா பாரதூரமான வினாக்களை விரித்து எழில் சிந்தும் விடைகளின் மூலமாக விடைகளின் மகான்மிய பிரவாக வெள்ளத்தில் முழுக்காட்டி மக்களை ஆட்கொள்வார்கள். அப்படி செய்யறவங்க யாரு? யார் அவங்க? நம்ம தெய்வம். அது நிறைய இருக்கு. வினாவிடை மூலமாக மனித மேம்பாட்டினை தூண்டி வித்தை அவித்தை என்னும் எழுச்சியினை பதிப்பித்து, இதெல்லாம் நிறைய பேச வேண்டியதுன்னா கொடுத்துருக்கிற டைம் 10 நிமிஷம். அடிக்கடி நான் ஞாபகப்படுத்திக்கிறேன், நான் மறந்துட்டு போயிட்டே இருப்பேன். அடுத்து நாம யாரு, அவங்க யாருன்றத சொல்லிட்டாங்கல்ல, நீங்க யார் தெரியுமா? அதையும் தெய்வம் தான் எழுதுறாங்க, அதே மான்மியத்துல எழுதுறாங்க. இன்று இங்கே பெருக்கமாக கூடிக்கொண்டெழுதி வரும் நாங்களானே அனந்தாதி தேவர்கள். அப்போ அந்த மான்மியத்தை எழுதுறது தெய்வம் தான் எழுதுறாங்க. ஆனா என்ன குறிப்பிடுறாங்கன்னாக்கா, இதனை எழுதி வரும் அனந்தாதி தேவர்களாக நாங்கள்னு நான் அனந்தர்கள் எழுதுன மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இப்ப படிக்கும்போது நாம் அதை சுதந்திரமா படிச்சுக்கிறோம், நம்மளையும் சேர்த்துக்கிறோம், நாங்கள் நாங்கள் நாங்கள்னு சொல்லிக்கிறோம். ஆனா எல்லாருலத்திலையும் தெய்வம் குடியிருக்கிறாங்கன்றதுனால அது பொருத்தமே. இன்று இங்கே பெருக்கமாக கூடிக்கொண்டெழுதி வரும் நாங்களானே. அண்ணா கேள்வியா கேட்டாரு. ஏன் அப்படின்னா கேள்வி கேட்கலன்னா சிந்தனையில போய் சுருக்குன்னு தைக்காது. கேள்வி கேட்கலன்னா ஒருத்தருக்கு தூக்கமே வராது. யாராவது ஒரு நாளாவது ஒரு கேள்வியாவது கேட்டுடணும். பாரால நிறைய கேள்வி கேட்பார் அண்ணா. ஏன் அப்படின்னா அந்த கேள்வியை கேட்கும்போது நம்மளுடைய நினைவானது விடையை தேடுது. எங்க இருக்கும், எங்க இருக்கும், எங்க இருக்கும், அதை கண்டுபிடிச்சி சொல்லும்போது அதுல ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது.
லட்சணம் என்ன அப்படின்னா, ஆண்கள் லட்சணம் உத்தியோகம், புருஷ லட்சணம். அப்புறம் நமக்கு தெரிஞ்சதை அவங்கவுங்க சொல்லும்போது நேரான வார்த்தை உத்தியோகம், தொழில், ஆபரணம் சரியா இருக்குது இல்லையா? அப்போ நமக்கு ஒரு மகிழ்ச்சி தட்டுது. இந்த உலகம்னுனாலும் கூட இதுவும் தொழில், மெய்த்தொழில் இது. தெய்வம் அதை தான் கொண்டு வந்தாங்க. அப்போ நமக்கு என்ன அப்படின்னா, இன்று இங்கே பெருக்கமாக கூடிக்கொண்டெழுதி வரும் நாங்களான வினாவிடைகளின் பிரீதியராதிக்கு. வினா விடையில தான் நமக்கு இஷ்டம், விருப்பம். பிரீதியராதிக்கு சிஷ்ய குழாங்களாகிய ஒவ்வொருவருக்குமே எங்கள் நாயகம் அவர்கள் பரம பிரீதியின் படியே அறிந்து, இவன் கேள்வி கேட்டாதான் பதில் சொல்லுவான், அதனால வினாவை எழுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதை அறிஞ்சாங்க. அறிந்து அருகிருத்தி பேரின்பந்தரும் வினாவிடை சுவை என்னும் அருளமுதினை பருக பருக ஈந்து வருவதனால் அதனை செவிவாய் மடுத்துண்டு பிதுங்கி பெருக்கெடுத்து நனைந்து கொண்டிருக்கும் எங்கள் எல்லோருடைய பிரத்யட்ச நேர்முகத்தி நெடுநாள் அனுபவமானதாகலாம். தெய்வம் வந்து அருகில் ஒவ்வொருவருக்கும் தரும் வினா விடைச்சுவை அருளமுதனை உண்டு பெருகிய குருகுலம். அதே மாதிரி நமக்கு என்ன அப்படின்னாக்கா கேள்வியும் கேட்கணும், பதிலும் கேட்கணும். அப்போ ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது அவங்கள்ட்ட இருந்து வந்து பதில் வந்து சரியானதா சரியில்லையான்ற நிர்ணயிக்கக்கூடிய தன்மை நம்மகிட்ட இருக்கு. அதனால நீ அந்த வினா விடையில வந்து பிரியம் வச்சிருக்கேன்னு நம்மளை சொல்றாங்க. இது ஒரு இது இருக்குங்களா? அடுத்து நம்மளை வந்து எதுக்கு இந்த மாதிரி சுத்தல்ல விடுறாங்க தெய்வம் எங்களை? நேற்று வந்து முந்த நேற்று அண்ணாட்ட சொன்னேன், நாங்கள் வரலங்க, அந்த ஒரு குழு வருது, அதனால் நேரமே இருக்காது, அதனால் நாங்கள் வந்து திருப்பாச்சேத்தி போக போகிறோன்னு சொல்லிட்டேன். நேற்று வந்து அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை நாங்கள் போகல, அதனால் கேன்சல் ஆயிடுச்சு ப்ரோக்ராம். உடனே போனேன், ஐயா நான் வரேங்க, நான் வந்து மதுரைக்கு வரேங்க. அண்ணா ஆல்ரெடி முன்னாடியே வந்துட்டார், சீட் போட்டார் மதுரையில் வந்து மாணிக்கண்ணா. இவர் அங்கேருந்து முன்கூட்டியே வந்துட்டார். நேற்று அண்ணா காலையில் முன்கூட்டியே வந்தார். அண்ணாக்கு நேற்று நைட்டு சொன்னேன், நான் வந்துடுறேங்க, நானும் ஜெயசுந்தரமும் வந்துடுறோம், வாங்க, நேரம் இருந்தால் பேசுங்க, இல்லைன்னா என் மேலே கோச்சிக்கூடாதுன்னு. இல்லைங்க பேசுகிறத கேட்கலாமில்ல அதிகாரி, அது இருக்கட்டும், நம்மளை ஏன் தெய்வம் இப்படி அனுப்புகிறாங்க?
அப்படிங்கிறத பார்க்கும்போது அதே ஆதிமான்மியத்தில் இப்போ அண்ணா வந்து மெய்வழி செல்வம் கவுண்டர் அண்ணா மெய்வழிச்சாலையில் இருந்து இப்போ தவவிரதராக ப்ரொமோஷன் ஆகி எல்லா நிகழ்ச்சியிலும் உறுதுணையாக இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஒரு பங்களிப்பு தெய்வம் கொடுக்குறாங்க அந்தந்த நேரத்துக்கு தக்கபடி. இதை எங்கேயே இருந்தார் மதுரையில், மதுரை முத்து அங்கே வந்துட்டார். வந்து பார்த்தீங்கன்னா அதட்டல் விருட்டெல்லாம் பயங்கரமாக இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ ஏன் இப்படி இன்னைக்கு ஏன் வந்தார்? சாலையிலே இருக்கிறவர் ஏன் மதுரைக்கு வந்தார் தெரியாது. நாங்கள் ஏன் வந்தோம் தெரியாது. ஆனால் தெய்வம் அதுக்கு சொல்கிறாங்க உத்தரவு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஆதியோதய பருவம் இன்னும் அதாகிறது வண்டியின் சக்கரமாகியே கும்பத்தில் இருக்க பெற்றிருக்கும் மாரக்காலின் தொடர்பாகியதன் மேல் துளையிட்டு பதித்திருக்கும் வட்டையைப் போன்றே அடிமையானவன் இரும்பின் வட்டையைக் கொண்டு காணப்பெறும் வெளிப்புறத்தே கட்டுறப் பெறாது ஓடும் வட்டையானதீ. கும்பத்தின் நேர்முகத்தை விட்டு உழன்று பிதுங்கி நெறிந்தி உடைந்து தீக்கிரையாகுதல் சரதம். இப்ப வண்டியே கிடையாது, எல்லாம் டயர் வண்டி வந்துருச்சு. அந்த டயர் வண்டியும் போய் எப்போ எல்லாமே காரு பைக்கு தான் இருக்குது. அந்த நாளில் வந்து ரெட்டை மாட்டு வண்டி ஒத்த மாட்டு வண்டி பார்த்துருக்குறோம். அதில் வந்து மரத்தினால் ஆன சக்கரங்களை வந்து பார்த்துட்டு இப்போ வேடிக்கையாக தான் பார்க்க முடியுது. அதை ஒரு ஷோவுக்காக வச்சுருக்கோம் ஒரு ஹோட்டல் முன்னாடி, தென்காசியில் பார்த்தேன், ஃபோட்டோ கூட எடுத்துகிட்டு வந்தேன். இது என்ன அப்படின்னா அதில் ஒரு ரகசியம் அடங்கி இருக்குது. அந்த வண்டி சக்கரத்தை வச்சு நமக்கு மெஞ்ஞானத்தை வந்து தெய்வம் ஊட்டுறாங்க. எப்படி மேல் துளையிட்டு அந்த ஆரக்காலை வந்து கும்பத்துல போய் சொருவி வச்சு அதுக்கு மேல அயப்பட்டா வட்டையை போட்டு அதுக்கு மேல அயப்பட்டாவை போடுறாங்க. அப்படி அது இல்லாம ஓடுற அந்த வட்டை என்ன ஆகும்? குழியில இறங்கி ஓடும்போது உடஞ்சி போய் கடைசியில விறகு தான் எரிக்கிறதுக்கு தான் உதவும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை வந்து இதுல சொல்லி அப்படியே நம்மளை திருப்புறாங்க தெய்வம். நீ என்ன தெரியுமா, நீ எப்படி இருக்கணும் தெரியுமா அப்படின்னு பார்க்கும்பொழுது, வட்டையை கொண்டு காணப்பெறும் வெளிப்புறத்தே கட்டுறப் பெறாது போடும் வட்டையானதீ கும்பத்தின் நேர்முகத்தை விட்டு உழன்று பிதங்கி நெறிந்து உடைந்தி தீக்கிரையாகுதல் சரதம் அந்நெருப்பிற்கிரையாக வண்ணம் கொண்டு போய் வச்சிடறானே. எங்க சுடுகாடு ஒன்று இருக்குது, இடுகாடு ஒன்று இருக்குது. அவர் ஒரு பாட்டு பண்ணாரு, சுருக்கமாக ஒரு பாட்டு இருக்குது. அதாவது அடிக்கடி போடும் பாரு, வரமாட்டேங்குது. சூரையாங்காட்டில் பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு சூரையாங்காட்டில் கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தனரே. அதுக்கு முன்னாடி ஒரு வரி ஒரு அண்ணன் சொல்லுங்கண்ணா. இல்லை, முதல்ல ஒரு வரி, அது ரெண்டாவது. இப்போதான் நினச்சிக்கிட்டே இருந்தால் அதுக்குள்ளே போயிடுச்சு. சரி இருக்கட்டும். அப்போ வட்டையானது கும்பத்தின் நேர்முகத்தை விட்டு உழன்று பிதுங்கி நெறிந்து உடைந்து தீக்கிரையாகுதல் சரதம் அங்கனம் மண் நெருப்பிற்கிரையாகா வண்ணம். யார சொல்றாங்க இத? நம்மள மெய்வழி மக்களாகிய நமக்கு தெய்வம் அறிவுறுத்துறாங்க. அங்கனம் மண் நெருப்பிற்கு இரையாகா வண்ணம் இறைவனால் இப்பூமிக்கு இறக்கிக் கொண்டிருக்கும் ஆண்ட குருவென்னும் மயப்பட்டாவினுடைய உதவி மேலப் பெற்றி உள்ளடங்கிக் கொன்று சுற்றி வரும் வட்டையைப் போல் மனிதனானவன் முடிவில்லா இறைவனாகிய சாகாத்தலை என்னும் அக்கும்பத்தின் முகத்து பார்வையில் விட்டு எக்காலத்தும் மாறாதவனாக ஆரக்கால் வலுவென்னும் தான் பற்றி இருக்கும் வேகாக்கால் என்னும் திருப்பாதத்தினுடைய தன் வைராக்கிய தவோபலத்தினாலே ஈசன் என்னும் கும்பத்திற்கு நேராகவே எண்ணிறந்த யுகங்கோடி காலமானாலும் தவறென்னும் சக்கரம் சுத்தி வந்து கொண்டிருப்பது போலவே. சதுர்யுகம் இந்த யுகம் தோன்ற நாள்ல இருந்து எத்தனை மெஞ்ஞான மகத்துக்கு டைம் பார்க்காதீங்க. நான் டைம் வச்சிருக்கிறேன், அது முடிக்க போறேன், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நீங்க பார்க்கல, அவர் பார்க்குறாரு. இப்படியே தாங்க 2 நிமிஷம் கூட விட மாட்டீங்களா? என்னங்க நீங்க? ஒரு நிமிஷம் போயிடுச்சு இதுல. இல்லை, அது பார்த்ததுனால பேச வேண்டியதாக இருக்குது. இல்லை, பார்க்காம இருந்தால் நான் பாட்டு இங்கே இருப்பேன். சரி இருக்கட்டும். அதாவது எத்தனை யுகத்துல தோன்ற மகத்துக்கள் வந்து இந்த மெஞ்ஞான பீடங்களாக வந்து மக்களை வந்து அந்த நெருப்புக்கிரையாக வண்ணம் வந்து ஜீவபிராணமாகறதுக்கு உண்டான வழியை தான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் யாருமே கேட்கலையே, அல்ல தட்டிட்டு தானே போனாங்க. கடைசியா நம்ம பெரிய தந்தையாரையும் அப்படிதானே வந்து பண்ணாங்க. அதனால தான் பிச்சுலகம் பேயுலகம்னு அவர் வெறுத்துட்டு போய் கடையை விரித்தம் கொள்வாரையில இனி கட்டி விட்டோம்னு முடிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த பொறுப்பு எல்லாமே தெய்வத்துக்கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்க. தெய்வம் ஒரு வாக்கியத்தில் குறிப்பிடுவாங்க, கட்டளையோ பிரானிட்டது, பொறுப்போ உலகத்தீர்ப்பு, அதற்காகவென்றே இந்த தேகத்தை தேய்த்து விடுவது என்று கங்கணம் கட்டி இருந்திருக்கும். அப்படி அவங்க வந்து அந்த முனைப்பு காட்டலைன்னா இப்படி உட்கார்ந்து நம்மளால பேச முடியுமா, கேட்க முடியுமா? அந்த செயலுக்காக தபுரனும் சக்கரம் சுற்றி வந்து கொண்டிருப்பது போலவே சத்திய நகரமாகிய சாலை வாசிகளாக இங்கே புகுந்து கொண்டிருக்கும் ஜீவேசர்களின் தூள உடன்பானது தூள உடலானது தேவ திருவிளையாடலுக்காக சுத்தி வந்து கொண்டே இருக்கிறது என்று இங்கனம் சுப அனுபவத்தில் அறிய கிடக்கின்றது. அப்போ இங்க நாங்கெல்லாம் ஏன் வந்தோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணத்தை வந்து இந்த தெய்வம் விளக்குறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். மெய்வழி மக்கள் எல்லாரும் நம்ம வேதம் படிக்கிறோம். அதுல வந்து அந்த அந்த கருத்துக்களை வந்து உள்ளடக்கி வச்சிருக்கும் போது கொஞ்சம் ஊனி பார்க்கும்போது அதுக்குள்ள உள்ளமை பெட்டகத்துல என்ன இருக்குதுன்றத புரிஞ்சு ருசிக்க முடியும். கர்த்தனுடைய செயலை ருசிப்பவன் பாக்கியவான்னு இருக்கு பைபிள்ல. இதையே தான் பைபிள்ல அந்த வாசகத்தை அப்படியே ரெண்டு வரியில இயேசு பிரான் அது மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடறேம்மா. தம்மை பற்றி அவர் தம்முன்னு பேசினார், தன்னுன்னு பேசினார், தம்முன்னு பேசினார் ஒரு அண்ணா. அப்ப தெய்வம் சொல்றாங்க, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இதை புரிஞ்சுக்கணும். மிச்சத்தை வந்து அடுத்த சபையில இறைவனுடைய அருளால பார்த்துக்கலாம். ஆகவே நம் தெய்வம் அவர்களின் பாதார விந்தங்களிலே பரிபூரண சரணாகதி அடைந்து அவர்கள் அளக்க நிற்கும் நிஜநிதி புதுவாழ்விலே மனங்கூடி சேர்ந்து பொல்லா பிறப்பினை ஒழித்து பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி என்னுடைய முத்திப்பேரரை மீண்டும் தொடரும். அனைவருக்கும் நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.